திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
JM TV நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஆடி மாதம் 18வது நாளை ஆடி பெருக்கு என்று மிக பிரசித்தமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். உங்கள் பார்வைக்காக இந்த காவிரி தாய் ஓடுகிற இந்த இடத்துல வந்து நீர்நிலைகளை வணங்கக்கூடிய சுமங்கலி பெண்கள் தங்கள் தாலிகளை மாற்றி கணவனுடைய ஆயுசு நாட்கள் பெருகணும்னு சொல்லி இங்க வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிகழ்வுக்காக வந்திருக்கிறோம். வாங்க, நம்ம ஒவ்வொரு ஜோடியா பார்ப்போம். அவங்களோட மென்டாலிட்டி என்ன, அவங்களோட மனநிலை என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
சார் வணக்கம், உங்க பேரு?
என் பேர் ராஜேஷ்.
உங்க பேரு?
சௌந்தர்யா.
என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்க தாலி பிரிச்சு கேட்டோம்.
ஓகே, லைஃப்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
லைஃப்ல வந்து ஃபவுண்டரியில இருக்கு.
ஃபவுண்டரியில இருக்கீங்க.
ஆமா,
நீங்க தான் ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கீங்களா?
நான் ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கேன்.
இப்ப நீங்க இங்க ஆடி 18 இங்க ஆத்துக்கு வந்திருக்கீங்களா, அதோட தருணம் எப்படி இருக்கு?
அது வந்து ஒரே கூட்டமா இருக்கு.
ஆத்துல ஒரே கூட்டமா இருக்கு,
ஆமா, ஒரே கூட்டமா இருக்கு.
இங்க வந்து பண்ணவும் தான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு.
தண்ணி.
சந்தோஷமா இருக்கு. நீங்க லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
Love marriage.
Love marriage.
Love marriage. First யார் லவ் ப்ரொபோஸ் பண்ணது?
நான் தான்.
நீங்க தான் ப்ரொபோஸ் பண்ணீங்க. என்னன்னு சொன்னீங்க? அவரு அதுக்கு ஓகே அப்செட் பண்ணிட்டாரா உடனே?
சொல்லல, ஒரு மாதிரி போன்லயே எம்டி மெசேஜ் அனுப்ப அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆனதுதான். ரெண்டு பேருமே யார் ஃபர்ஸ்ட் சொன்னானே சொல்லல, தெரியல எங்களுக்கு. சொல்ல போனா அந்த மாதிரி போச்சு லவ்.
ஓ சரி சரி. நீங்க உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அவங்க வந்து ப்ரொபோஸ் பண்ணப்ப?
அவங்க ப்ரப்போஸ் பண்றப்ப நான் என்ன சொல்றது,
ஆல்ரெடி 1 இயர் வந்துட்டு பின்னாடியே சுத்தினாங்களா, அதனால நானே சொல்லிட்டேன்.
சரி ஓகே. இப்போ உங்க மனைவிக்காக ஏதாச்சும் ஒரு பாட்டு டெடிகேட் பண்ணா என்ன பாட்டு டெடிகேட் பண்ணுவீங்க?
பாட்டா தங்கமே ஒண்ணுதான்.
தங்கமே ஒன்னதான். சார் அதை அப்படியே அவங்கள பார்த்து ஒரு ரெண்டு லைன் பாடி காட்டுங்களேன். சரி ஓகே. எங்களோட JMT team சார்பாக நாங்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். Thank you.
Thank you.
Okay வணக்கம் சார், உங்க பேர் சார்?
என் பேர் கிருஷ்ணமூர்த்தி.
அம்மா வணக்கம், உங்க பேருமா?
என் பேரு ஜெயசுதா.
சார் நீங்க எங்க இருந்து சார் வரீங்க?
நான் கீரனூர்லேருந்து
இங்க வந்து நம்ம ஆத்துக்கு எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
வருஷம் வருஷம் வந்துடுவேன்.
வருஷம் வருஷம் வரீங்க. சொல்லுங்க, ஆடி 18க்காக எதனால தாலி பிரிச்சு போறாங்க, அதோட சிறப்பு என்ன?
இங்க வந்து போட்டா நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால வருஷம் வருஷம் இங்க வந்து போடுறது வழக்கம். எங்களுக்கு கல்யாணம் ஆகி 24 வருஷம் ஆகுது. வந்து இங்க போடுறதுதான் வழக்கம்.
சரி
இங்க போட்டா ஒரு திருப்தியா இருக்கும்னு ஒரு சந்தோஷம்.
சந்தோஷம் நீங்க.
ம்.
ஓகே நீங்க சொல்லுங்க, இப்ப அம்மாவை பத்தி உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்ச ஒரு நல்ல விஷயமா சொல்லுங்க. இது வரைக்கும் 26 வருஷம் அம்மா கல்யாணம் ஆகி. சொல்லுங்க.
நமக்கு ஒன்றும் புரியலை, நீ சொல்லு.
நாங்க லவ் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டோம்.
நீங்க சொல்லுங்க.
அதனால இங்க வந்து போட்டா ஒரு திருப்தியா இருக்கும்னு ஒரு சந்தோஷம். எல்லாரையும் பார்க்கலாம், ஒரு சந்தோஷம் தான், வேற ஒண்ணும்.
சரி, உங்களுக்கு என்ன படத்துல இருந்து என்ன சாங்ஸ் வேணும்? நீங்க இப்ப அம்மாக்காக ஏதாச்சும் ஒரு பாட்டு டெடிகேட் பண்ணா என்ன பாட்டு டெடிகேட் பண்ணுவீங்க?
எனக்கு ஒன்றும் பாட்டெல்லாம் தெரியாது.
விஜய் படத்துல இருந்து துள்ளாத மனமும் துள்ளும் படத்துல இருந்து ஒரு பாட்டு, மேகமாய் வந்து போகிறேன் வெண்ணிலா பெண்ணிலா உன்னை தேடினேன்.
மேகமாய் வந்து போகிறேன், அந்த படம் துள்ளாத மனம் துள்ள படத்துல இருந்து. ஓகே, கண்டிப்பா உங்களுக்காக நாங்க டெடிகேட் பண்ணிடுவோம். நம்மளோட JMT team சார்பாக நாங்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். Thank you ma'am.
Thanks.
Thank you.
வணக்கம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம பக்கத்துல ஒரு கியூட்டான கப்பல் இருக்காங்க. சோ வாங்க பேசுவோம். சார் வணக்கம், உங்க பேர் சார்?
வணக்கம் சார், என் பேர் பாஸ்கர்.
உங்க பேரு?
கவிதா.
அம்மா வணக்கம், உங்க பேருமா?
ராஜலட்சுமி.
அம்மா வணக்கம், உங்க பேரு?
தனம்.
எங்க இருந்து சார் வரீங்க?
பெரம்பலூர்லேருந்து வரோம்.
பெரம்பலூர்ல இருந்து வரீங்களா? உங்களுக்கு இப்ப லவ் மேரேஜா இல்ல அரேஞ்ச் மேரேஜா?
Arrange marriage.
Arrange marriage தானா? சரி, அவங்கள பார்த்துட்டே உங்களுக்கு வந்து ஏதாச்சும் கவிதை சொல்லணும்னு ஆசைப்பட்டா என்ன சொல்லுவீங்க?
கவிதா பேர் தான் கவிதை. கவிதா.
பேரே கவிதை தான்.
அவங்க பேரே கவிதை தான். சோ அதனால வந்து நாங்க கவிதை எதுவும் சொல்லலாம் அப்படின்னு சொல்றீங்க. சரி, இப்ப இங்க வந்திருக்கீங்களா சார், இதை பத்தி தருணம் சொல்லுங்க. நாங்க ஆடி 18 வந்திருக்கீங்க.
தாலி பிரிச்சு கோக்க வந்திருக்கோங்க. அது பாரம்பரியத்தை கடைபிடிக்கிறதா தாலி பிரிச்சு கோக்க வந்திருக்கிறோம்.
நீங்க சொல்லுங்கம்மா, இந்த ஆடி 18 எதனால தாலி பிரிச்சு போடுறாங்க? உங்களுக்கு தெரியும்ல, நீங்க இத்தனை வருஷமா யாருக்கு வந்திருப்பீங்க, நீங்க
இங்க வந்து கோயில்ல வந்து பகவானுடைய அனுகிரகத்தோட செஞ்சோம்னாக்க அவங்க வந்து நீடூடி மாங்கல்யத்தோட நல்லா சிறப்பா இருப்பாங்க.
சிறப்பா இருப்பாங்க.
அதுக்காக.
சரி, ஓகே. நீங்க சொல்லுங்க அக்கா, உங்க கணவரை பத்தி, அவர்கிட்ட பிடிச்ச விஷயங்கள்.
சைலன்ஸ்.
புரியல.
சைலன்ஸ்.
ஓகே, ரொம்ப அருமையா சொன்னீங்க. ஸோ எங்களோட JMD சார்பாக நாங்க உங்க வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். Thank you.
சரிங்க.
ஆடி பெருக்கு, ஆடி 18 பெருக்கு தினத்துல பல ஜோடிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில அழகான ஜோடி, அருமையான ஜோடி, எங்கள்ட்ட இருந்து தப்பிச்சு போன ஜோடி திரும்பி பிடிச்சி இருக்கோம். அவங்கள பத்தி பேசுவோம்.
Mahendran.
Mahendran.
Lakshmi.
Mahendran Lakshmi. Okay, love marriage arrange marriage?
Arrange marriage.
Okay, arrange marriage தான். அதனால இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு நிகழ்வை பார்த்திருக்கீங்களா?
மேரேஜ் பண்ணாதான் பார்க்க முடியும்.
ஓ, அதுக்காக ரொம்பலாம் ஆக்டிங்கா கொடுக்க கூடாது. ஃப்ரெண்ட்ஸோட எத்தனை பேர் சைட் அடிக்கலாம் இங்க பசங்க வராங்க தெரியுமா?
இங்க வந்தா கப்புள்ஸா தான் இருப்பாங்க. நாங்க என்ன பண்ண முடியும்?
பாருங்க, எவ்வளவு ஒரு பரிதாபமா இங்க வந்தா கப்புள்ஸோட தான் வரணும். நாங்க என்ன பண்றோம், அதனால கஷ்டப்பட்டு கப்புள்ஸ் ஆகி வந்திருக்கீங்க, அப்படிதானே? ஓகே, உங்க ஊரு?
புதுக்கோட்டை.
நீங்க?
நாங்களும் புதுக்கோட்டை தான்.
புதுக்கோட்டையில எங்க?
இலுப்பூர்.
புதுக்கோட்டையில இந்த மாதிரி நீர்நிலைகள் இன்னைக்கு இல்லையா?
இல்ல இல்ல.
புதுக்கோட்டை, மதுரை, மேலூர், தேனி பல மாவட்டங்கள்ல இருந்து திருச்சியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். திருச்சியில இந்த ஆடி 18 ஒரு ஆடி பெருக்காக சென்று கொண்டிருக்கிறது. எல்லோருடைய வாழ்க்கையிலையும் ஆசீர்வாதம் பெருக வாழ்த்துக்கள். என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் பேங்க்ல ஒர்க் பண்றேங்க. பேங்க், HDFC bank.
என்ன பேங்க்? HDFC பேங்க்ல ஒர்க் பண்றாங்க. உங்க மனைவிக்கு ஒரு பாட்டு டெடிகேட் பண்ணா என்ன பண்ணுவீங்க? என்ன பாட்டு டெடிகேட் பண்ணுவீங்க?
நிறைய பாட்டு இருக்கே, திடீர்னு
ஏதாவது ஒரு பாட்டு சொல்லியா? ஏதாவது ஒரு பாடல். ஹலோ, உங்க மனைவிக்கு நீங்க கேக்குற அவங்கள்ட்ட கேட்க கூடாது, அதையுமே அவங்கள்ட்ட கேட்பீங்க.
இல்ல, திடீர்னு கேட்டா பாட்டெல்லாம் அந்த அளவுக்கு.
சரி அம்மா, நீ சொல்லுமா.
ஏய், பயங்கரமா பாடுங்க.
பயங்கரமா அந்த பயங்கரத்தையும் பார்த்துருவோமே.
ஆனா கூட யாரும் இருக்க மாட்டீங்க.
பரவாயில்ல, சொல்லுங்க. உங்க கணவருக்காக ஒரு பாட்டு. லைவ்ல ரெக்கார்டிங்.
இல்ல, அவங்களே பாடுவாங்க.
அம்மா, அவருக்காக நீங்க ஒரு பாட்டுனா அவரை பாட சொல்றீங்க.
இல்ல, அவங்களே பாடுவாங்க.
பாடலாம் வேணாம், என்ன அந்த வார்த்தையை சொன்னா போதும்.
நீங்க சொல்லுங்க.
ஆமா, ரெண்டு பேரும் சேர்ந்து பாடலாமே. இந்த அக்கா ஐடியா சொல்றாங்க.
இல்ல, நீங்க யாரும் அப்புறம் எடுக்க மாட்டீங்க, வேணாம், பரவாயில்ல.
ஓகே, நீங்க என்ன நினைக்கிறீங்க ஆடி 18 பத்தி? எல்லாம் பேசுறதுக்கு பயப்படுறாங்க. ஆனா தனிப்பட்ட முறையில பேச போனா நல்லா
ஆடி பெருக்கு நல்லா இருக்கு சாமி. கூட்டமா நல்லா எல்லாரும் என்ஜாய் பண்றோம்.
சரி, நீங்க வந்திருக்கீங்களாமா உங்க அனுபவத்துல இதுக்கு முன்னாடி?
இதுக்கு முன்னா இருந்தாலும் வருஷம் வருஷம் வருவோம்.
வருஷம் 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 அம்மா வருவாங்க. இந்த வருஷம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
நல்லா இருக்கு.
ஓகே, எங்க சேனலுக்கு நீங்க பேசுனதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
தண்ணி.
இந்த ஆடி பெருக்க போல உங்க வாழ்க்கையில எல்லா ஆசீர்வாதங்களும் பெருக, காவிரி தாய் ஆசீர்வாதம் உங்க வீட்டுல தங்குறதுக்கு நாங்க வாழ்த்துக்கிறோம். Thank you. ஆடி பெருக்கு நன்னாளிலே புதுமண தம்பதிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். வித்தியாசமாக இளம் ஜோடிகளை நாம பார்க்கிறோம்.
நம்மள ரெண்டு.
உங்க பேருங்க?
சுந்தரராஜன்.
சுந்தரராஜன்.
என் பேர் சக்கம்மா.
சுந்தரராஜன் ஜக்கம்மா. எங்கிருந்து வரீங்க ஐயா?
மேலூர். மதுரை மேலூர்.
மேலூர், ஸ்ரீரங்கம் மேலூரா மதுரை மேலூரா? மதுரை மேலூர்ல இருந்து இங்க வந்திருக்கிறாங்க. மதுரையில தண்ணி இல்லைங்களா ஐயா?
இல்ல, இன்னும் வரல.
மதுரையில தண்ணி, மதுரையில தண்ணி வரல.
சரிங்க.
திருச்சியில தான் காவேரி தாய் பெருகி ஓடுறதுனால திருச்சிக்காக வந்திருக்கீங்க.
ஆமா.
எத்தனை வருஷமா வரீங்க?
20 வருஷமா வாரேன் இங்க.
ரெண்டு பேர் மட்டும் வரீங்க.
ரெண்டு பேர் மட்டும்தான் வரோம்.
கடந்த 20 ஆண்டுகளாக ரெண்டு பேர் மட்டும் வந்து காவிரி தாயை வழிபட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு பிள்ளைங்கய்யா?
ரெண்டு பையன் ஒரு பொண்ணு.
ரெண்டு பையன் ஒரு பொண்ணு.
அவங்க வந்திருக்காங்களா?
அவங்க வரல, அவங்க
ரெண்டு பையன் ஒரு பொண்ணு பிள்ளைகள் இருக்காங்க. இருந்தாலும் இந்த இளம் ஜோடிகள் 20 ஆண்டுகளாக இங்கு வந்து காவிரி தாயை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆறு பெருக்கெடுத்து ஓடுற மாதிரி உங்க வீட்டுல செல்வமும் ஆசீர்வாதமும் பிள்ளைகளோட தீர்க்காயுசமும் பெருகி இருக்க கண்டிப்பா JM TV சார்பாக வாழ்த்துகிறோம். நன்றி. அடுத்து ஒரு யங் கப்பிள்ஸ் லால்குடியில இருந்து வந்திருக்கிறாங்க. அவங்கள பத்தி நாம ஒரு சில விஷயங்கள் கேட்போம். உங்க பேர்?
பாலமுருகன்.
கவிபாரதி.
ஃபர்ஸ்ட் இயரா?
ஆமா, first year.
Okay okay. Love மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
Love and arrange.
ஏய், லவ் அண்ட் அரேஞ்ச். நல்ல ஒரு கப்பிள்ஸ். அதாவது லவ் பண்ணி அரேஞ்ச் பண்ணி கல்யாணம் பண்ணிருக்காங்க. என்ன வேலை பாக்குறீங்க?
சென்னையில ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், ஆட்டோமேஷன்.
நீங்க?
House wife.
Okay, இவங்க ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காங்க. சரி, அவங்களுக்காக நீங்க ஒரு பாட்டு டெடிகேட் பண்ணா என்ன பாட்டு பாடுவீங்க?
என்ன பாட்டுன்னு கேக்குறீங்களா? என்ன பாட்டு டக்குன்னு கேட்டீங்க. இது மின்னலை படத்துல இருந்து பாட்டு டக்குன்னு சொல்ல தெரியல, பட் ஆனா அந்த படத்துல இருக்கிற ஒரு பாட்டு.
அதான் என்ன பாட்டு? மின்னலை படத்துல இருந்து தன்னுடைய மனைவிக்காக ஒரு பாட்டு டெடிகேட் பண்ண, ஆனா என்ன பாட்டுன்னு அவருக்கு சொல்ல தெரியல, பதட்டமா இருக்கு. சரி, காவேரிக்கு வந்திருக்கீங்களா அதுக்கு முன்னாடி? வேற ஏதாவது இல்ல இந்த மாதிரி சம்பவங்களுக்கு வேற எதுக்கு வந்திருக்கீங்களான்னு தவறா நினைச்ச கூடாது.
வந்திருக்கோம் காவேரிக்கு. இல்ல இல்ல, நார்மலா பசங்களோட வந்து குளிக்க வந்திருக்கோம்.
பசங்களோட வந்து வேடிக்கை பார்க்க சைட் அடிக்கலாம் வருவாங்களா, அதை கேக்குறேன்.
பசங்களோட வந்து குளிக்க வந்திருக்கோம், ஃபேமிலியோட வந்திருக்கோம்.
வந்திருக்கீங்க, ரைட். இந்த தடவை எப்படி ஃபீல் பண்றீங்க நீங்க லைஃப்ல?
ஆமா, ஃபேமிலியோட வந்திருக்கோம் இல்லையா? இத்தனை வருஷமா பேச்சுலர் வரும்போது.
இத்தனை வருஷம் பேச்சுலரோட வந்திருக்காங்க, இப்போ ஃபேமிலியோட வந்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால JM TV சார்பா எங்களோட பேசுனதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.
நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இல்ல இல்ல, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
இல்ல, இப்போ தாலி மாத்துறாங்களா இளம் ஜோடிகள், அவங்களுக்கு சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
ரொம்ப சேஃப்டியா இருக்கணும் எல்லாரும். அவ்வளவு.
ரொம்ப சேஃப்டினா ஆத்துல விழுந்துடாம ஜாக்கிரதையா இருக்கணும். அது இல்ல, பொதுவானதா சொல்லுங்க, குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள் சொல்லுங்க.
ஆமா, குடும்பத்துக்கு தேவையானதான் பொறுப்பா இருக்கணும்.
அப்பா, குடும்பத்துக்கு தேவையான பொறுப்பா இருக்கணுமாப்பா, பாத்துங்க சரியா? அதனால ரொம்ப சந்தோஷம். இந்த ஆடிப்பெருக்கு தினத்தை முன்னிட்டு இதே பெருக்கம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்க JMTV சார்பா வாழ்த்துறோம். Thank you, thanks, thank you.
சாமி இருக்கும்.
ஒவ்வொரு இளம் ஜோடிகளையும் நாம பார்த்து கொண்டிருந்த ஆடிப்பெருக்குல ஒரு வித்தியாசமான ஒரு பக்தர்களை நாம பார்க்கிறோம். அருப்புக்கோட்டை பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட 100 பேர், மதுரை அருப்புக்கோட்டை அந்த பகுதியிலிருந்து 100 பேர் நடந்தே வந்திருக்கிறாங்க.
மதுரை ரெண்டையும் சேர்த்து சொல்லுங்க. பாருங்க,
இவங்க வேண்டுகோளை எத்தனை வருஷமா பண்றீங்க?
39வது வருஷம்.
39வது வருஷம் இதை வந்திருக்கீங்க இல்லையா?
ஆமா, இன்னைக்கு
39வது வருஷம் வந்திருக்கிறாங்க. அவங்களோட அனுபவங்களை என்னங்கிறத கேட்போம்.
முடிவு.
உங்களுக்கு எப்படி இந்த யோசனை வந்துச்சு நடந்து வரணும்னு?
பொதுமக்கள் நடந்த பாதைகள், பெரியவங்க நடந்து வந்த பாதை.
பொதுமக்கள் நடந்து பாருங்க. வந்து அருப்புக்கோட்டையில இருந்து வந்தது 2 பேரு ஏற்பாடு பண்ணி, 3 பேர் ஏற்பாடு பண்ணி நம்மளும் போகணும் ஆத்தால பார்க்க.
3 பேர்.
திருச்செந்தூர் பழனிக்கு எப்பயுமே போவாங்க. அதனால பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் இவங்க இவங்க அக்கா இந்த மாதிரி நிறைய பேர் சேர்ந்து சுற்று வட்டாரத்துல இருந்து வந்து
3 பேர் சேர்ந்து ஆரம்பிச்சிருக்காங்க அந்த முன்னோர்கள்ல. அந்த 3 பேர் ஆரம்பிச்சது இப்ப 39 வருஷமா 100 பேரா மாறி இருக்கு. அதனால இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி இன்னும் பெருகிட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இன்னும் பெருகும். அடுத்த 40ல வெள்ளி விழா கண்டிப்பா
இன்னும் பெருகும்.
கண்டிப்பா கொண்டாடுவாங்க.
எங்க இருந்தாலும் இங்க வந்து ஆடி 18ல வந்து கலந்துக்கோங்க.
ஆமா ஆமா, நாங்களும் வந்துருவோம் இல்லையா? அடுத்த ஆண்டு வெள்ளி விழா
வாங்க, வந்தீங்களோ வரலையோ
பழனம் எடுத்துட்டு வந்துருவோம். வந்து காவிரி தாய்
வருஷம் வருஷம் நாங்க வந்துருவோம். அதனால இதுல வந்து இந்த இளம் தம்பதிகள்லாம் தாலி மாத்துறாங்களா, அவங்களுக்கு நீங்க ஒரு அறிவுரை சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
நாங்க அறிவுரை பண்ணணும்னா மனக்குள்ள இருக்கிற மக்களை அனுசரிச்சு போய் பேரும் பெருமையோட எதை எடுத்தாலும் மீடியமா செலவழிச்சு சிக்கனமா வளரும் முறையில பெற்றவங்க கிட்ட நல்ல ஆசீர்வாதம், மத்தவங்க கிட்ட ஆசீர்வாதம், தொழில நின்னு சாதிக்கணும்.
காவிரி தாய் மாதிரி பொறுமையாக.
சரிம்மா, நீங்க சொல்லுங்க, எதுக்காக இந்த காவேரி ஆத்துக்கு சூஸ் பண்றாங்க இந்த தாலி மாத்துறது?
உழைப்புணர்வு.
காவேரி தாய் வந்து பொறுமையானவங்க. அகண்டு விருந்த காவேரி வந்து அதனால எந்த பாதிப்பும் யாருக்கும் வந்ததில்லை. விவசாயத்துக்கு நல்லது. காவேரி தாய் மாதிரியே பெண்களும் பொறுமையா இருந்து குடும்பத்தை வழி நடத்தணுங்கிறது ஐதீகம்.
இது ஒரு நல்ல விஷயம். காவேரி தாய் மாதிரி பெண்களும் பொறுமையா இருந்து பெருக வைக்கணும், குடும்பத்தை பெருக வைக்கணும். ரைட்.
குடும்பத்தை பெருக
ஆமா, ஆடி மாதம் 18வது நாளை வந்து ஆடி பெருக்காக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த பெருக்கம் புதுமண தம்பதிகளுக்கும் திருமணம் ஆகாத பிள்ளைகளுக்கும் குழந்தை இல்லாத பிள்ளைகளுக்கும் அவங்க வாழ்க்கையில பெருகணும்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 39 ஆண்டுகளாக நடந்து வந்து ஒரு ஊரே வந்திருக்கிறாங்க. அதனால JM TV சார்பாக அந்த பெருக்கம் இங்க வந்த உங்க 100 பேரோட குடும்பத்திலே இருக்க நாங்க வாழ்த்துறோம். நன்றிம்மா, thanks.